எனக்கு வந்து ரெண்டு கால்களும் வந்து செயலிழந்து விட்டது. ஆனால் எங்கள் அப்பா அம்மாவுக்கு அதை பற்றிய ஒரு அவேர்னஸ் இல்லை. ஒரு மாற்றுத்திறனாளியாக இருந்து இன்றைக்கு நீ வந்து ரொம்ப ஆக்டிவாக போகிற, my ambition is hundred, அதாவது நூறாண்டு காலம் வாழன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. நம்ம வந்து aging ஆனாலும் periodical regular exercise, enough sleep. Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். எனது பெயர் TAP வரதகுட்டி. நான் வந்து ஒரு எழுபத்தைந்து டு எண்பது பர்சன்ட்டு மாற்றுத்திறனாளி. நான் பிறந்ததெல்லாம் Kanchipuram, twenty third July nineteen forty nine is my date of birth. இப்போ வந்து எனக்கு எழுபத்தி நாலு வயசாகிறது. ஸோ நான் பிறக்கிற பொழுது நார்மலாக தான் பிறந்தேன். எல்லா மற்ற குழந்தைகளைப் போல நானும் ஒரு ஒரு சாதாரண குழந்தையாகத்தான் பிறந்தேன். ஒரு ஒரு வயசில் எனக்கு போலியோ, அதாவது இளம்பிள்ளைவாதம் என்கின்ற ஒரு அந்த அந்த காலத்தில் வந்து ஒரு பிரபலமில்லாத ஒரு நோய் அது. ஸோ அந்த நோயை வந்து தாக்கப்பட்டு எனக்கு வந்து ரெண்டு கால்களும் வந்து செயலிழந்து விட்டது. ஆனால் எங்கள் அப்பா அம்மாவுக்கு அதை பற்றிய ஒரு அவேர்னஸ் இல்லை. அதாவது குழந்தை வந்து கையை அசைச்சிருந்தேன், கால் அசைக்கலைன்ற ஒரு அவேர்னஸ் அவங்களுக்கு அந்த டைமில் இல்லாததுனால அதை பற்றி அவங்க ஒரு சீரியஸாகவே எடுத்துக்கல. chennai யிலிருந்து வந்த என்னுடைய ஒரு உறவினர் ஒருவர் வந்து எங்கள் அம்மா கிட்ட வந்து, என்ன இந்த குழந்தை வந்து காய காலையை அசைக்க மாட்டேங்கிறானே, என்ன கவனிக்கலையா நீங்கள் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து என்னுடைய கால்கள் செயலிழந்ததை பற்றி அவர்கள் உணர்ந்தார்கள். உடனே chennai க்கு வந்து அவங்க வந்து இங்கே ஜிஹெச்சில் காண் காண்பிக்கிற பொழுது அது வந்து போலியோவினால் தாக்கப்பட்ட ஒரு கால்கள் செயலிழந்து விட்டன என்று டாக்டர்கள் சொன்னதுக்கப்புறம் ரொம்ப அவங்க அதிர்ச்சி அடைந்தாங்க. ஏன்னா எங்கள் ஃபேமிலியில் அது வரையில் யாருமே இது போல் ஒரு ஊனத்தோடு யாரும் இல்லை. அதனால் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு பெரிய ஷாக்கு. அப்புறம் வந்து பல வைத்தியங்கள், அதாவது காஞ்சிபுரத்தில் இருக்கிற அந்த நாட்டு வைத்தியம், அப்புறம் அந்த பாலாற்று மணலில் வந்து அதை குழி தோண்டி அதில் வந்து என்னை நிற்க வச்சு அது வந்து டெய்லி அது ஒரு ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்தாங்க. அப்புறம் வந்து ஆங்கில வைத்தியம் chennai யில். ஸோ இதெல்லாம் கொடுத்ததுனால கொஞ்சம் ஓரளவுக்கு என்னால் ஒரு மூமெண்ட் பண்ண முடிந்தது காலெல்லாம் வச்சு. ஸோ இது வந்து ஒரு ஐந்து வயது வரையில் வைத்தியம்லாம் செஞ்சுருந்தாங்க. ஐந்து வயதுக்கு பள்ளிக்கூடம் சேரணும் இல்லைங்களா, அதனால் காஞ்சிபுரத்துலேயே ப அந்த வைத்தியத்தில் ஸ்டாப் பண்ணிவிட்டு பள்ளிக்கூடத்துக்கு சேர்த்து விட்டாங்க. ஸோ இந்த தவழ்ந்துட்டே நான் ஸ்கூல் போயிருக்கேன். எனக்கு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்குது.
என்னுடன் வந்து இந்த ஒன்றிலிருந்து ஐந்து வரையில் படித்த பொழுது ஒரு பிச்சாண்டி என்கின்ற ஒரு நண்பர், அவரும் அவனும் வந்து ஊனமுற்றவன். அவங்க அப்பா வந்து ஒரு மாட்டு வண்டி வச்சுருந்தார். இந்த மாட்டு வண்டியில் என்னையும் கூட்டின்னு போவார் ஸ்கூலுக்கு. ஃபேமிலி பேக்ரவுண்டுன்னு பார்த்தோம்னா, என்னுடைய அப்பா வந்து ஒரு வேத பாடசாலையில், காஞ்சிபுரத்தில் வேத பாடசாலையில் அவர் வந்து வேதங்கள் சொல்லிக் கொடுக்குற டீச்சர். ஸோ என்னுடன் கூட பிறந்தவங்க வந்து எல்டர் பிரதர், ஒரு யங்கர் பிரதர், ஒரு டூ சிஸ்டர்ஸு. எனக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வந்து மேரேஜ் ஆச்சு. ஸோ எனக்கு வந்து ரெண்டு பெண்கள், ஒரு பையன். என்னுடைய ப்ரொஃபஷன்னு பார்த்தீங்கன்னா, நான் பிகாம் முடிச்சுட்டு சிஏ ஜாயின் பண்ணேன். எனக்கு என்னுடைய ஊனத்தின் காரணமாக வேலை கிடைக்கிறதுனால என்னுடைய உறவினர்கள் வந்து நீ சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸ் கோர்ஸ் படி, ஸோ உனக்கு நீயே முதலாளி, நீயே தொழிலாளி அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் அந்த அடிப்படையில் சிஏ கோர்ஸை எடுத்து சிஏ பாஸ் பண்ணேன். சிஏ கோர்ஸ் படிக்கும்பொழுது கூட ஆடிட்டர் சொல்லுவார், நீங்கள் வந்து ரொம்ப அங்கெல்லாம் வெளியில் அலைய வேணாம்ப்பா, ஆஃபீஸ்க்குள்ளேயே நீ வேலை செய்யணுவார். நான் தான் என்ன பண்ணுவேன் சொல்லி நான் வந்து அவளை வெளியே ஆடிட்டுகள்லாம் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பெரிய ஆடிட்ஸ்லாம் நான் பண்ணி ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணிட்டேன். சிஏ முடிச்சுட்டு அவங்க ஆஃபீஸ்லேயே ஒரு டென் இயர்ஸ் ஒர்க் பண்ணேன். நைன்டீன் எயிட்டி வரையில் நான் வந்து செவன்ட்டி த்ரீ சிஏ முடித்தேன். சிக்ஸ்டி நைன் பிகாம் முடித்தேன். பிகாம் ஃபஸ்ட் கிளாஸ் இந்த ஜெயின் காலேஜில். சிஏ முடித்த உடனே சிஏவில் intermediate rank holder. Nineteen eighty I started my own practice. Nineteen எயிட்டிலேருந்து இன்றைய வரையில் இப்போ வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆண்டுகளாக நான் வந்து தொடர்ந்து இந்த ப்ராக்டிஸில் இருக்கேன். பல நிறுவனங்களுக்கு வந்து டேக்ஸ் கன்சல்டன்ட், ஆடிட்டிங், பல கவர்மெண்ட் கன்சர்ன்ஸுக்கெல்லாம் ஆடிட்டிங், பேங்க் ஆடிட்டிங், தொழில் நிறுவனங்களுக்கு டேக்ஸ் கன்சல்டன்ட், அதாவது ஜிஎஸ்டி கன்சல்டன்ட், அது மாதிரியே பல என்னுடைய ப்ரொஃபஷனில் நான் இன்னும் ஆக்டிவாக இருக்கேன். ஸோ நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் அப்பப்போ மீட் பண்ணுவோம். My friends always envy me. அதாவது நீ ஒரு ஆச்சரியப்படுவாங்க, என்னப்பா நீ வந்து ஒரு மாற்றுத்திறனாளியாக இருந்து இன்றைக்கு நீ வந்து ரொம்ப ஆக்டிவாக போகிற, நாங்கள்லாம் ரிட்டையர் ஆகிட்டு நம்ம லைஃப்பை என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கோம், நீ இன்னும் டென்ஷனோடய ஆஃபீஸ்லாம் போயின்னு இருக்கியே நீ அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஏன் எப்போ ரிட்டையர் ஆனேன்னு எனக்கே தெரியல. அதாவது because என்னுடைய ப்ரொஃபஷனில் வந்து நோ ரிட்டையர்மெண்ட் ஏஜ். ஸோ அதனால் வந்து நம்ம வந்து ரிட்டையர் ஆகிட்டோம் அப்படின்னா தான் ஒரு மென்டலி வந்து நம்ம ஒரு ஐயோ நேத்தி ஆஃபீஸ் போயிருந்தோம், இன்றையிலேருந்து வீட்டில் உட்காந்துருக்கோன்ற ஒரு ஷாக்கெலாம் இருக்கும். ஆனால் என்னது வந்து ஓ செல்ஃப் ப்ராக்டிஸ்னால அந்த ரிட்டையர்மெண்ட்டை பற்றி நான் கவலைப்படாததுனால எனக்கு வந்து அந்த aging இதுபோல் ஆயிடுச்சு நமக்கு அப்படின்ற எண்ணம் எனக்கு தோன்றவில்லை. ஆனால் ஃபிசிக்கலாக வந்து நான் பார்க்குற பொழுது நான் வந்து ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக, பத்தாண்டுகளுக்கு முன்பாக, முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக நான் செய்த அந்த வேலையில் ஒரு ஸ்லோ டவுன் ஏற்பட்டதை நான் வந்து உணர்கிறேன். ஆனால் அதை வந்து காம்பன்சேட் பண்ணுறதுக்கு then I am doing lot of delegation of my work. அந்த ஒர்க்கை டெலிகேட் பண்ணிட்டு என்னுடைய ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியை கம்மி பண்ணிட்டு தென் என்னுடைய மென்டல் ஓரியேஷன், மென்டல் ஆக்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்ணிட்டுட்டேன். அதனால் பேலன்சிங் my work.
இன்றைக்கும் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னுடைய day starts by ten o'clock, அதாவது ஆஃபீஸ் ஒர்க்கு. காலையில் வந்து எழுந்த உடனே பூஜை, தென் யோகா, என்னால் முடிஞ்ச சில எக்ஸசைஸ், ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு ஒரு டென் டென் தேர்ட்டிக்கு I start my work. எங்கள் வீட்டு மாடியிலேயே எனக்கு ஒரு ஆஃபீஸ் வச்சுருக்கேன். ஸோ என்னுடைய வீட்டு மாடியில் இருக்கிற ஆஃபீஸில் அங்கே ஒரு ஒரு ஆறு ஏழு ஸ்டாஃப் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அங்கே வந்து ஒரு லெவன் டு டூ அந்த அந்த மாடி ஆஃபீஸில் ஐ ஒர்க். அதை முடிச்சுட்டு லஞ்சு முடிச்சுட்டு then I got my office, another office at Ashok Nagar. So அங்கே வந்து நாலுலேருந்து ஒரு ஏழு வரையில் இங்கே ஒர்க் பண்ணுவேன். தென் ஒரு எட்டு மணிக்கு ஃபிசியோதெரப்பி வருவாங்க. இந்த ஆயில் மசாஜ், இந்த எக்ஸசைஸ் அதெல்லாம் வந்து எனக்கு செய்வாங்க. அதனால் கொஞ்சம் I feel very active. என்னுடைய இதில் என்ன சொல்லணும்னா, நான் வந்து இப்போ எழுபத்தி நாலு வயசாச்சே, my ambition is hundred, அதாவது நூறாண்டு காலம் வாழன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அதனால் வந்து my goal is I am just planning my office till my hundred year. என்னுடைய ஹெல்த் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா டயபெட்டிக் கன்சல்டன்ட் கிட்ட ஒரு பீரியாடிக்கலாக வந்து ஒரு two to three months, once in three months அங்கே போய் அட்டன் பண்ணி அவங்க கொடுக்குற மெடிக்கல் அட்வைஸ் படி ஃபார் the last ஒரு டூ இயர்ஸ் ரெகுலர் ட்ரீட்மெண்ட் இருக்கிறதுனால அந்த சுகர் கண்ட்ரோல் அண்டு இந்த B P control and my thyroid and kidney controls எல்லாமே ஒரு நார்மல் லெவலுக்கு இருக்குது. இதுலேருந்து நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, நம்ம வந்து aging ஆனாலும் periodical regular exercise, enough sleep and regular advice இதெல்லாம் எழுதுனோம்னா we don't feel that we have become aged. So that is my life sketch. எல்லோருக்கும் என்னுடைய அட்வைஸ் என்னென்னா, நம்மளுடைய ஃபுட் ஹேபிட்ஸ் ரெகுலராக இருக்கணும். தென் மெடிக்கல் செக்கப், பீரியாடிக்கலாக மெடிக்கல் செக்கப் பண்ணுங்கள். எதுக்கு போய் டாக்டர்கிட்ட போகணும், நம்ம ஒன்றுமே இல்லையே அப்படின்னு நினச்சிக்காதீங்க. Because you already crossed சிக்ஸ்டினாலே நீங்கள் வந்து ரெகுலர் பீரியாடிக்கல் மெடிக்கல் செக்கப் பண்ணிவிட்டு டாக்டர்ஸ் அட்வைஸ் படி நம்ம போகணும். அடுத்து ரெகுலர் எக்ஸசைஸ் பண்ணணும். Then meditation, pray to God, இதெல்லாம் பண்ணோமானா I think that I will cross my hundred. Poongaatru இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. இனிமையான முதுமை சம்பந்தமான பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க பூங்காற்று சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.